Like.
இந்த விடயத்தில் தெருவோர வியாபாரி அடையாள அட்டையை பயன்படுத்தி பிணைய இலவச மூலதன கடன் நிதி உதவி எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்று பார்ப்போம். கடந்த விடயத்தில் ஒன்பது நலத்திட்ட உதவிகளின் பெயர்களை பார்த்தோம்.
Comment.
அதில் இந்த கடன் நிதி உதவி திட்டம்தான் முதலில் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டத்திற்கு பதிவு செய்தவர்கள் மற்றும் இந்த திட்டத்தினால் பயன்பெற்றவர்கள் மட்டும்தான் மற்ற எட்டு நலத்திட்ட உதவிகளும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டத்தின் நோக்கம் என்னவென்று பார்க்கலாம். தெருவோர வியாபாரிகளின் முழுமையான மேம்பாட்டிற்காகவும் மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் பிணைய இலவச மூலதன கடன் நிதி உதவி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விரிவாக்க அமைச்சகத்தால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலில் பத்தாயிரம் ரூபாய் பிணைய இலவச மூலதன கடன் நிதி உதவியாக கிடைக்கும். திருப்பி செலுத்த ஒரு வருட கால அவகாசம் கிடைக்கும். முறையாக திருப்பி செலுத்திய பின்பு இரண்டாவதாக இருபதாயிரம் மற்றும் ஐம்பதாயிரம் வரை பெற்று பயனடையலாம். மாதத்தவணையை முறையாக திருப்பி செலுத்தும் போது ஏழு பர்சன்ட் வட்டி மானியமாக உங்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். மாதத்தவணையை டிஜிட்டல் முறையில் திருப்பி செலுத்துறதால கேஷ்பேக் அப்படிங்கிற முறையில் வருடத்திற்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் உங்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இதற்கான கணக்கீடு வரைபடத்தை இப்போ நீங்கள் திரையில பார்க்குறீங்க. இந்த திட்டத்தில் எப்படி பதிவு செய்வது, எங்கு பதிவு செய்வது என்று பார்க்கலாம். இந்த திட்டத்தை பயனாளிகளிடம் கொண்டு சேர்க்க மாநகராட்சி மற்றும் முனிசிபாலிட்டி அலுவலகங்களில் அவ்வப்போது முகாம்கள் நடத்தப்படும். தெருவோர வியாபாரி அடையாள அட்டை, விற்பனைச் சான்றிதழ், ஆதார் அட்டை, வங்கிக் கணக்கு புத்தகம், இந்த நான்கு ஆவணங்களையும் முகாமில் பதிவு செய்யும் நிர்வாகியிடம் சமர்ப்பித்து பதிவு செய்து கொண்டு பயனடையலாம். கணக்கெடுப்பில் அடையாளம் காணப்பட்ட விற்பனையாளர்கள் ஆனால் விற்பனைச் சான்றிதழ், அடையாள அட்டை வழங்கப்படாமல் இருக்கும் இவர்களும் அடையாள கணக்கெடுப்பிலிருந்து வெளியேறியவர்களும் கணக்கெடுப்பு முடிந்த பிறகு விற்பனை தொடங்கியவர்களும் பிணைய இலவச மூலதன கடன் நிதி உதவியை எவ்வாறு பதிவு செய்து பயனடைவது என்று பார்க்கலாம்.
ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், வியாபாரம் பார்ப்பதற்கான புகைப்படம், இந்த மூன்று ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். முகாமில் பதிவு செய்யும் நிர்வாகி தற்காலிக சான்றிதழை உருவாக்கி இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்து தருவார். உங்கள் ஆதார் எண்ணுடன் உங்கள் செல்போன் எண் கண்டிப்பாக இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இல்லையென்றால் பதிவு செய்ய முடியாது. பதிவு செய்து முடித்த பின்பு உங்களுக்கு பதிவு செய்த நிர்வாகி பிஎம்எஸ் என தொடங்கும் ஒப்புதல் எண்ணை வழங்குவார். இந்த பிஎம்எஸ் எண்ணை உங்களது வங்கியில் கொண்டு சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கியை பொறுத்து உடனடியாகவோ அல்லது மூன்று ஐந்து தினங்களுக்குள்ளாகவோ பிணைப்பு இலவச மூலதன கடன் நிதி உதவி வரவு வைக்கப்படும். அடுத்தடுத்த விடயங்களில் மற்ற நலத்திட்ட உதவிகளை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். நன்றி.
Thank you.